ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆப்ரேஷன் சிந்தூர் எவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். நம்முடைய இந்திய இராணுவம் P O K as well as Pakistan உள்ள எப்படி அதகலப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு நாளாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக ஆகிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி பேசிய ஒரு வீடியோ. உங்களுக்கு தெரியும், ராகுல் காந்தி அவரை நம்ம பப்புன்னு சொல்லுவோம். அவருடைய இக்னோரண்ட் அதை மறைக்கிறதுக்கு அவர் பல விஷயங்கள்லாம் செய்வார். பார்த்திங்கன்னா லாரி டிரைவராக இருப்பார், டூ வீலர் மெக்கானிக்காக மாறுவார், ஸ்பேஸ் டெக்னாலஜியை திடீர்னு பேசுவார், ராக்கெட் சயின்ஸை பேசுவார். இப்படி பல பல ரூபங்களில் அவர் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டுவார். கடைசியில் அது எல்லாமே சொதப்பலாக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட தன்னுடைய புத்திசாலித்தனத்தை அவர் காட்டுவார். அப்படி சமீபத்தில் அவர் காட்டின புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னா, ஒரு ட்ரோனை வச்சுட்டு இந்த ட்ரோனில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது தெரியுமா, இந்த டெக்னாலஜி எப்படிப்பட்ட டெக்னாலஜி தெரியுமா, இந்த ட்ரோன் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க தெரியுமா, பொம்மையாக பயன்படுத்துகிறாங்க, கேமரா சிஸ்டத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் பயன்படுத்துகிறாங்க. இது இந்த ட்ரோன் வந்து அவர் கையில் வச்சிருக்கிறது சொல்லிட்டு இது வந்து சைனாவில் தயாரிக்கப்பட்டது. இந்த டெக்னாலஜி இந்தியாவில் வளர்ச்சி அடையலை, இந்தியாவுக்கு இந்த தொழில்நுட்பத்தை குறித்து போதிய அறிவு இல்லை, இதை இது சம்பந்தமாக நம்ம பெரிய அளவு மேனுஃபேக்சரிங் பண்ணலை. இன்னும் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, India வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் அப்பா இல்லை மோடி தலைமையிலான ஆட்சியில் அப்படின்லாம் அவர் சீன் போட்டு பேசுகிற வீடியோ. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அதை தொடர்ந்து இன்றைக்கும் பல இடங்களில் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற பார்க்குறோம். India அதனுடைய சூசைட் ட்ரோன் அதை அட்டாக் மூலம் எப்படி தீவிரவாத முகாம்களை அழித்து ஒழித்தது அப்படின்னு பல தகவல்கள் இப்போ வந்து கொண்டு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக என்னன்னா, பாகிஸ்தான் அந்த லாகூர் அதை வந்து காப்பாத்துறதுக்காக அவங்க ரொம்ப நம்பினது என்னன்னா, சீனா தயாரிப்பான H Q nine B அப்படிங்கிற ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம். இது என்னன்னா மிசைல் ஷீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட ஏவுகணை இந்தியாவிலிருந்து வந்தாலும் அதை தடுத்து ஒழிக்கும் அப்படிப்பட்ட ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் சீனாலேருந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜியோ நியூஸ் அப்படின்னு பாகிஸ்தான் செய்தித்தளம் இதை பற்றி ரெண்டு மூணு நாளாக எப்படி ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாலேயே இதை பற்றி ஆஹா ஓஹோ அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் நம்முடைய ட்ரோன் அட்டாக் மூலம் பல இடங்களில் அந்த டிஃபென்ஸ் ஷீல்டை அழித்து ஒழித்து இருக்கிறார்கள். சீனாவோட தயாரிப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு நம்மளுடைய இந்தியா இராணுவம் உலகுக்கு காட்டி இருக்கிறது அப்படிங்கிறது. சரி, நம்ம அப்படி என்னங்க ட்ரோனை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது குறித்தும் மிக முக்கிய தகவல்கள் செய்தித்தாள்களில் வந்திருக்கு. ஸ்கை ஸ்ட்ரைக்கர் அப்படிங்கிற ஒரு சூசைட் பா பாம் ட்ரோன் மாதிரி அது யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எங்கன்னா பெங்களூரில் தான் தயாரிச்சிருக்காங்க.
ஆல்ஃபா டிசைன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியும் இஸ்ரேலுடைய எல்பிட் செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் அதோடு சேர்ந்து ஒரு ஜாயின்ட் வெஞ்சரில் இந்த ட்ரோனை தயாரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு நூறு ட்ரோனை வாங்கியிருக்கிறாங்க. அந்த நூறு ட்ரோனு அதில் எத்தனை யூஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. அந்த ட்ரோனை வச்சு தான் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வரக்கூடிய பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை சும்மா துவம்சம் பண்ணி அவங்க இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் அப்படியே சப்ஜாடா காலி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு வீடியோ காட்சிகளும் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஆகவே ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? ட்ரோன் டெக்னாலஜி இந்தியாவில் இல்லை, நம்முடைய ட்ரோன் டெக்னாலஜி சீனா தயாரிப்பு டிஃபென்ஸ் ஷீல்டு சிஸ்டத்தை எப்படி துவம்சம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற வீடியோ காட்சி டெய்லி வந்துகிட்டு இருக்கு. அதனால காங்கிரஸ் அத கட்சியுடைய ராகுல் காந்தி அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நமக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படிங்கிற இந்த செய்தியிலையும் அவர் நிரூபிச்சிருக்கிறார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.